போராட்டம் எங்கள் இரத்த ஓட்டம்.
இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், மதம் மாற்றுகிறார்கள். இந்த கருத்தே பார்த்தீங்கன்னா ஒரு மோசடியான கருத்து. இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு மதத்தில் இருக்கக்கூடியவர் இன்னொரு மதத்திற்கு போக வேண்டும் சொன்னால் சிந்தித்து செயல்பட்டு அந்த கருத்தை நன்றாக உள்வாங்கி விருப்பப்பட்டா போறாங்க. யாரையும் இப்போ போய் கட்டாயப்படுத்தியோ நிர்பந்தப்படுத்தியோ பணத்தை கொடுத்தோ பொருளை கொடுத்தோ ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, கருத்துரிமையை பறிக்கிறாங்க. எப்படி அன்றைய தினம் இயேசுநாதர் மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது? இயேசுநாதரை கைது செய்து அவையிலே நிறுத்தி கைது செய்த அரசாங்கம் என்ன புரட்சியை தூண்டுகிறார் என்கிற கருத்தை தான் அன்றைக்கும் வைத்தார்கள். இன்றைக்கும் என்ன செய்கிறார்கள்? பயம் ஆளும் தரப்புக்கு வருகிறது. அதனால் தான் இரண்டு சகோதரிகளையும் இன்றைக்கு சிறை வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு இருப்பதை விட ஒரு விட ஒரு விட ஒரு கிறிஸ்துவனாக இருக்கலாம், ஒரு இஸ்லாமியனாக இருக்கலாம். நாங்கள் வரவேற்கிறோம். பெரியார் சொன்னார், நீ இந்து மத மகனாக இருப்பதை விட நீ சுயமரியாதை உள்ள மனிதனாக நீ போய் மாற்று மதத்துக்கு போ அப்படின்னு பெரியார் சொன்னார். கொடுமையான ஒரு படுகொலை நடந்திருக்கிறது.
போராட்டம் எங்கள் இரத்த ஓட்டம்.
இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், மதம் மாற்றுகிறார்கள். இந்த கருத்தே பார்த்தீங்கன்னா ஒரு மோசடியான கருத்து. இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு மதத்தில் இருக்கக்கூடியவர் இன்னொரு மதத்திற்கு போக வேண்டும் சொன்னால் சிந்தித்து செயல்பட்டு அந்த கருத்தை நன்றாக உள்வாங்கி விருப்பப்பட்டா போறாங்க. யாரையும் இப்போ போய் கட்டாயப்படுத்தியோ நிர்பந்தப்படுத்தியோ பணத்தை கொடுத்தோ பொருளை கொடுத்தோ ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, கருத்துரிமையை பறிக்கிறாங்க. எப்படி அன்றைய தினம் இயேசுநாதர் மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது? இயேசுநாதரை கைது செய்து அவையிலே நிறுத்தி கைது செய்த அரசாங்கம் என்ன புரட்சியை தூண்டுகிறார் என்கிற கருத்தை தான் அன்றைக்கும் வைத்தார்கள். இன்றைக்கும் என்ன செய்கிறார்கள்? பயம் ஆளும் தரப்புக்கு வருகிறது. அதனால் தான் இரண்டு சகோதரிகளையும் இன்றைக்கு சிறை வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு இருப்பதை விட ஒரு விட ஒரு விட ஒரு கிறிஸ்துவனாக இருக்கலாம், ஒரு இஸ்லாமியனாக இருக்கலாம். நாங்கள் வரவேற்கிறோம். பெரியார் சொன்னார், நீ இந்து மத மகனாக இருப்பதை விட நீ சுயமரியாதை உள்ள மனிதனாக நீ போய் மாற்று மதத்துக்கு போ அப்படின்னு பெரியார் சொன்னார். கொடுமையான ஒரு படுகொலை நடந்திருக்கிறது.